இறைவியோடு இணைந்து பயணிக்கும் என் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். 2 நாட்களுக்கு முன்பு நாம் சுதந்திர தினம் கொண்டாடி இருப்போங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு இவ்வுலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு தனி மனுஷனும் சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் வாழும் நிலை உருவாகுதோ அன்னைக்கு தாங்க நமக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்ததா நான் நினைக்கிறேன். அந்த ஒரு நிலையை நாம் அடையணும் அப்படின்னா இன்னும் அதற்கு நிறைய உழைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இது இறைவி தொடர் 2ங்க. கடந்த பதிவில் என்னுடைய திருமணம் நடந்தது வரை நான் பேசியிருப்பேன். என்னோட திருமணத்திற்கு முன்பு நான் எப்படி இருந்தேன், என்னுடைய வாழ்வு எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு சில விஷயங்களை பகிரணும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய வீட்டில் எனக்கு 4 அண்ணன், நான் கடைசி பெண் பிள்ளை. அப்பா ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நான் எனக்கு விவரம் தெரிந்தது முதல் நான் வசதியாகவே வளர்ந்தேங்க. எந்த விதமான வறுமையான சூழலையும் நான் பார்த்ததில்லை. நான் பிறக்கும் முன்பு இருந்ததாக வீட்டில் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் நான் பிறந்ததுக்கப்புறம் என்னுடைய திருமணத்திற்கு முன்பு வரை நான் எந்த விதமான கஷ்டமும் நான் அனுபவிச்சதில்லைங்க. அந்த மாதிரி தான் என்னை வந்து வளர்த்தாங்க. என்னுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு புறம் நான் ரொம்ப வசதியாக வளர்ந்தாலுமேவும் இன்னொரு புறம் வந்து எனக்கு ஒரு 20 வயது ஆகும் வரை நான் ஒரு சிறையில் இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, என்னோடய அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப கடுமையான அளவு, ரொம்ப கண்டிப்பாக என்னை வளர்த்தாங்கன்னு நான் சொல்லுவேன். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமேவும் சேர்த்து வைத்து எனக்கு ஒரு பெரிய பாடம் நடத்தி என்னை இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்னே பேசிக்கிட்டு இருக்கிறேன், தைரியமாக இருக்கிறேன். பல பிரச்சனைகளுக்கு பின்பும் நான் வந்து இன்னும் எனக்கு தெரிந்த வரையில் நான் நேர்மையாக இருக்கிறேன்னா அதுக்கு என்னுடைய அம்மாவினுடைய வளர்ப்பும் ஒரு காரணம். என்னோடய வீடு ரோட்டு மேலே இருக்குங்க. நான் வெளியில் நின்று எப்போவாவது ஓரிரு நிமிடங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பேன். அப்போது அம்மா வந்தாங்க அப்படின்னா, வெளியில் உனக்கு என்ன வேலை இப்போது, ஒன்றும் வீட்டில் போய் ஏதாவது ஒரு வேலையை பார் அல்லது படி அப்படின்னு சொல்லி வெளியில் என்னை நிற்க விட மாட்டாங்க. அண்ணன்கள் 4 பேர் அப்படிங்கிறதுனால அண்ணனுடைய நண்பர்கள் எல்லாம் தேடி வருவாங்க. நான் பதில் சொல்லக்கூட வெளியில் போக முடியாது. அம்மா வந்துருவாங்க அதற்கு முன்னே, நீ போ நான் போய் பேசிக்கிறேன் அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்கள். அப்போது வந்து இவ்வளோ மீடியா, டிவி இதெல்லாம் கிடையாது இல்லையா? அப்போ வந்து ஈவினிங் டைமிங்கில் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, பெண்கள் எல்லாருமேவும் வந்து வீட்டு வாசலில் உட்காந்து பேசும் பழக்கம் அப்பொழுது இருக்கும். அப்பொழுது நான் என் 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 போன்ற வயதில் உள்ள சிறு பிள்ளைகள் எல்லாருமே நாங்கள் அங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, என்னுடைய அம்மா மட்டும் இல்லை, அப்போ இருந்த பெரியவங்களுமே சொல்லுவாங்க, பெரியவங்க பேசுகிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை, போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து இப்போ நான் வந்து உணர்றேங்க. அது மட்டும் இல்லை, அம்மா என்னுடைய பதின் பருவங்கள்லாம் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தோழிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்குள்ளேயே பேசியிருக்கிறாங்க, என்னுடைய அம்மா வந்து என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு என்னுடைய பதின் பருவங்களில் வந்து எனக்குமே அது தோணதாங்க செஞ்சுருக்கு, இவ்வளவு ஒரு கொடுமையா வீட்டில் அப்படின்னு. ஏன்னா அம்மா என்னை வெளியில் எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க. சில லீவு நாட்களில் அல்லது விசேஷ தினங்களில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எங்கேயாவது வெளியில் போவாங்க. என்னையும் வந்து அழைப்பாங்க. வீட்டில் வந்து அம்மா கிட்ட கேட்பாங்க. அம்மா அனுமதி கொடுக்குறது வந்து ரொம்ப கடினம். அப்படி தான் நான் வந்து இருந்தேன். அதே போல் எனக்கு ஒரு 13 வயது 14 வயது நடக்கும் பொழுது அம்மா எனக்கு கொடுத்த முதல் அட்வைஸ், அதாவது நான் காயப்பட்டேன்னு கூட சொல்லலாம். அப்போது எனக்கு அம்மா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உனக்கு அறிமுகமான ஆண்களோ அறிமுகம் இல்லாத ஆண்களோ யாரை நீ பார்த்தாலுமே முதலில் நீ அவர்களிடம் சென்று பேசுவதோ அல்லது அவங்கள பார்த்து சிரிக்கிறதோ செய்யக்கூடாது. இது இன்றைக்கு இல்லை, நான் இருந்தாலும் சரி நான் இல்லைன்னாலும் சரி, நீ உன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய பழக்கம் அப்படின்னு சொல்லி என்னை வளர்த்துருக்காங்கங்க. அந்த பழக்கத்தினாலேயோ என்னவோ இப்போவும் என்னை நிறைய பேர் சிடுமூஞ்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ எளிதாக எனக்கு சிரிக்க வராதுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு அப்பா காடு வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்ச நாள் விவசாயம் பார்த்தாங்க. எனக்கு லீவு நாளில் நானுமே போவோம். அங்கே உள்ள வேலைகளை செய்கிற சின்ன சின்ன வேலைகளை செய்கிறதுக்கு நானும் அண்ணன் எல்லாம் போவோம். அப்படி ஒரு முறை நான் போயிட்டு வந்த பொழுது அப்பாவினுடைய வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சு. அப்பா என்ன செஞ்சாங்க, அந்த வழியாக தெரிந்த அண்ணன் ஒருத்தர் வந்தார். அவரோட நீ வீட்டுக்கு போ, அப்பா வண்டியை சரி பண்ணிட்டு வரேன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டேங்க. போன பின் அம்மா வந்தாங்க. நீ மட்டும் வந்திருக்கிற, அப்பா எங்கே அப்படின்னு கேட்ட பொழுது, அப்பா அந்த மாதிரி அப்பாவினுடைய வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சுமா, அதனால் தெரிந்த அண்ணாவோட அனுப்புனாங்க, நான் வந்தேன் அப்படிங்கவும். அடுத்து அம்மா சொன்னது, அப்பா சொன்னாலுமே நீ எப்படி வருவ, உன்னால் நடந்து வர முடிஞ்சால் வரணும், இல்லை அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் நீ வந்து வெயிட் பண்ணி அப்பா கூட தான் வரணும். இதுவே வந்து முதலும் கடைசி முறையுமா இருக்கணும். இனி எந்த சூழ்நிலையிலையும் நீ போகிற அப்படின்னா உன்னால் தனியாக நடந்து வர முடிஞ்சால் வரணும், இல்லை நீ யார் கூட போனியோ அவங்க கூட தான் வரணும். இது மாதிரியா இனி எப்பொழுதுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறப்போ அன்றைக்கு எனக்கு அது ஒரு மிகப்பெரிய வலியாக இருந்ததுங்க. ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா, அந்த அண்ணா மேலே நம்பிக்கை இல்லையா அம்மாவுக்கு அப்படிங்கிற பொழுது இதில் என்னோடய லைஃப்பில் இன்னொரு விஷயமும் நடந்ததுங்க. என்ன அப்படின்னா, எனக்கு 4 பேருமே அண்ணன் அப்படிங்கிறதுனால அப்பா எனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து அப்பாவும் நானும் ரொம்ப நெருக்கம். ஆனால் அதற்கு ஆப்போசிட்டாக அம்மா. அப்போது அப்பா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படி சொல்கிற, பெண் பிள்ளைனா என்ன அப்படின்னு அப்பா என்னை வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்கேஜ் பண்ணுவாங்க. சில இடங்களில் பேசுகிறதுக்கு நான் தயங்கும் பொழுது அப்பா வந்து என்னை வந்து பூஸ்டப் பண்ணியிருக்காங்க. யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு இங்கே யாரும் கிடையாது, எல்லோருக்கும் எல்லாமும் தெரியும்னு கிடையாது. அப்போது அதை நீ மனசில் வைத்து வந்து எங்கேயும் போய் தைரியமாக பேசுவதற்கோ அல்லது உனக்கு தெரியாத விஷயங்களை கேட்பதற்கோ நீ கூச்சப்படக்கூடாது. என்றைக்குமே நீ கேட்க உனக்கு அச்சமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீ எதையுமே தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் உனக்கு தெரியாது அப்படிங்கிறத வந்து முதல்ல நீ வந்து ஏற்றுக்கணும். அப்படி நீ தெரியாதுங்கிறத ஏற்றுக்கிட்டால் தான் அதை கற்றுக்கணுங்கிற உனக்கு எண்ணம் வரும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள்ல அடிக்கடி சொல்லி எனக்குள்ளே பதிய வச்சுருக்காங்கங்க. வீட்டில் வந்து எல்லாருமே ஆண் பிள்ளை அப்படிங்கிறதுனால வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையுமே அம்மா என்ன செய்ய சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய நாட்கள், அதாவது விசேஷ தினங்கள் அல்லது எங்கேயாவது கிளம்புறோம், குடும்பமாக கிளம்புறோம் அப்படின்னா அம்மா அதிகாலையில் எழுந்து வேலை செய்யும் பொழுது என்னை மட்டும் எழுப்பி விடுவாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. அண்ணன்லாம் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது எனக்கு தோணும், ஏன் நான் ஒரே ஒரு பெண் பிள்ளை ஆனாலுமே பெண் அப்படிங்கிறதுனால நான் எழுந்திருக்கணும், ஆனால் அவர்கள் எல்லாம் ஆண் அப்படிங்கிறதுனால தூங்குறாங்களா அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு சிந்தனையும் எனக்குள்ளே வளர்ந்து வந்தது. இந்த டைமிங்கில் இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வந்து 10th drop அவுட்டுங்க. ட்ராப் அவுட் ஆனது வந்து பெரிய காரணங்கள் எதுவும் கிடையாது, சின்ன சின்ன காரணங்கள் தான். ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நான் 9th பள்ளி இறுதியில் வந்து பரீட்சை முடிஞ்சு லீவில் இருப்போம் இல்லையா, 2 மாதம். அந்த லீவு முடிந்து பள்ளிக்கு போகும் தருவாயில் வந்து நான் பெரிய பெண்ணாகிட்டேங்க. அப்போது அடுத்து நான் பள்ளிக்கு போகும்பொழுது நான் கொஞ்சம் பருமனான ஒரு பெண்ணாக இருப்பேன். அப்போது 10ஆம் வகுப்பு பள்ளியில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அடுத்து நீ வந்து உனக்கு சீருடை அப்படின்னா தாவணி நீ கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு அது ரொம்ப அசௌகரியமாக இருந்ததுங்க. அப்போது சுடிதாரெல்லாம் கிடையாது இல்லையா, ஏன்னா அது வரையும் முழுவதுமாக கவர் பண்ணி இருந்துட்டு எனக்கு அந்த ஒரு உடைங்கிறது அசௌகரியமாக இருந்தது. அதை வந்து அணிந்துட்டு போகும்போது எனக்கு ரொம்ப சொல்ல முடியாத அளவு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் அப்போது இதை போய் நான் வீட்டில் சொன்னால் அடுத்து என்ன ஒரு பதில் வரும்னு தெரியும். ஏன் அதை போட்டுட்டு போகிற பெண்களெல்லாம் இல்லையா, அவங்கெல்லாம் மனிதர்கள் இல்லையா, உனக்கு மட்டும் என்ன அசௌகரியம் வரும் அப்படிங்கிறதுனால இதுவும் ஒரு காரணம். ஆனால் இது மட்டுமே காரணம் இல்லை நான் ட்ராப் அவுட் ஆனதுக்கு. இன்னும் சில சில சின்ன சின்ன காரணங்கள் தாங்க. ஆனால் நான் வந்து படிக்கிற பெண், எந்த வகுப்பிலையும் நான் வந்து தோல்வி அடைந்ததில்லை. அதற்கப்புறம் நான் 10th தனியாக எழுதினேன், +2 தனியாக எழுதினேன், மேற்கொண்டு படித்தேங்க.
ஆனால் இந்த காலகட்டத்தில் எனக்கு இன்னொரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, 10th drop out பண்ணி நான் வீட்டில் இருந்த நாட்களில் எல்லோரும் ஸ்கூலுக்கு போவாங்க. அப்போது நான் மட்டும் வீட்டில் வந்து இருக்கும் பொழுது எனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு. அப்போது அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக நான் லைப்ரரியை நோக்கி போக ஆரம்பித்தேன். அப்போது நான் லைப்ரரியை நோக்கி போகும் பொழுது நிறைய படிக்க ஆரம்பித்தேன். அதாவது பள்ளி புத்தகங்கள், பாட புத்தகங்களை தவிர படிக்கும் பழக்கம், வாசிக்கும் பழக்கம் எனக்கு அப்படி வளர்ந்தது. அப்படி நான் தேடி படித்த புத்தகங்களில் எதேச்சையாக என் கையில் சிக்கிய புத்தகம் தான் பகவான் ஓசோவினுடைய புத்தகம். அந்த ஒரு புத்தகம் தந்த புத்துணர்வும் ஆக்கமும் என்னை வந்து ரொம்ப ஈர்த்ததுனால நான் அடுத்தடுத்து நிறைய ஓசோவினுடைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன். பாரதியும் என்னை மிகவும் ஈர்த்ததுனால நான் பாரதியினுடைய புத்தகத்தையும் பாரதியையுமே வந்து படிக்க ஆரம்பித்தேன். அப்போது வீட்டில் இருந்த இந்த சூழலும் பாரதியை நான் படித்த காலகட்டமும் ஒன்றாக இருந்ததினால் எனக்குள்ளே வந்து பெண்ணிய உணர்வுகளும் வளர்ந்ததுன்னே நான் சொல்லுவேன். ஆனால் அப்பொழுது இருந்த என்னுடைய பெண்ணிய உணர்வுகளும் இப்பொழுது இருக்கிற உணர்வுகளுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. அப்போ வந்து குழந்தைத்தனமான பெண்ணிய உணர்வுகள் இருந்தது. இப்பொழுது இருக்கும் உணர்வுகள் வந்து அப்படி கிடையாது. அப்போது இதெல்லாம் சேர்ந்து தாங்க மற்றவர்களுக்கெல்லாம் வந்து அந்த பள்ளி புத்தகங்கள், பாட புத்தகங்கள் மட்டுமே படித்து வளர்ந்த காலகட்டத்தில் வந்து நான் இதையும் சேர்த்து படித்ததுனால எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிடைத்ததுன்னு நான் சொல்லுவேன். பள்ளிக்கு போயிருந்தால் கிடைக்க வேண்டிய அறிவை விட பள்ளிக்கு போனால் கிடைத்திருக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறத விட ஒரு அகத்தாய்வுன்னு மகரிஷி வேதாத்ரி மகரிஷியினுடைய மனவளக்கலையில் இருக்குங்க. அது மாதிரி என்னை ஆய்வு செய்யும் ஒரு நிலையை வந்து எனக்கு நான் படித்த புத்தகங்கள் கொடுத்ததுன்னு நான் சொல்லுவேன். அப்போது இப்படியாக என்னோடய வாழ்க்கை போயிட்டு இருந்ததுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அம்மா வெளியில் நான் போவதே வந்து பெரிய அதிசயமாக இருக்கும். அப்போது நான் வீட்டில் வந்து ரொம்ப பயந்து தாங்க இருப்பேன். வீட்டில் வந்து நான் பேசவே மாட்டேன். பட் வெளியில் வந்தால் அதுக்கு ஆப்போசிட்டாக நிறையா பேசுவேன். ஆனால் திருமணத்திற்கு பின் நான் வீட்டில் பேசும்பொழுது அம்மா, பெரியம்மா எல்லாருமே கேட்டிருக்கிறாங்க, நீ பேசவே மாட்டே, எப்போ இப்படி இவ்வளவு பேச கற்றுக்கிட்ட அப்படிங்கிற அளவுக்கு. ஆனால் இதெல்லாம் நடந்தாலுமே கூட அப்பா வந்து என் திருமணத்திற்கு முன்னையே வந்து இறந்துட்டாங்கங்க. என்னுடைய 20, 21 வயதில் அம்மாவுக்கு வந்து என்னை பற்றிய நம்பிக்கை வந்ததா அல்லது என் வயது வந்து விட்டது, என்ன நான் பாதுகாத்துக்கிருவேன்னு அவங்களுக்கு தோணுனதான்னு தெரியல. அதற்கப்புறம் எனக்கான கட்டுப்பாடுகள் எல்லாமே வந்து தளர்ந்து விட்டதுங்க. ஆனாலுமேவும் அப்பப்போ அம்மா வந்து கயிறை கட்டி கிணத்துல இறக்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அம்மாவினுடைய கயிறு வந்து என்னை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும்னு நான் சொல்லுவேன். இப்படி தாங்க நான் வளர்ந்து வந்து வளர்ந்து வளர்ந்து வந்த நாட்கள் வந்து இப்படி தான் இருந்தது. இப்போது கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தோணலாம், இந்த கதையை வந்து நீ எதற்காக வந்து சொல்கிற அப்படின்னு. என்னுடைய இந்த 20 வருட கால வளர்ப்பில் வந்து நான் தெரிந்து கொண்ட விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நிறைய பெற்றோர்கள் வந்து இப்போது ஒரு குழந்தைகள் 2 குழந்தைகள் தான் இப்போ வந்து இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எங்கே வந்து குழந்தைகளை வந்து அதிகமாக வந்து திட்டினாலோ பேசினாலோ அவர்கள் வந்து நம்மை வெறுத்து விடுவார்களோ அப்படிங்கிற வெளியில் சொல்லலைனாலும் உள்ள நிறைய பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் அது. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எந்த குழந்தையும் வந்து எந்த காலகட்டத்திலும் வந்து சரியாக இருக்கும் பொழுது எந்த பெற்றோர்களை வந்து வெறுக்கக்கூடிய வாய்ப்பு வரவே வராது. நம்ம ஒரு குழந்தையை வளர்க்கும் பொழுது ஒரு விஷயம் நினைக்கணும். குழந்தை வந்து நாம் இருக்கும் வரை அந்த குழந்தைக்கு வந்து எந்த விதமான துயரமான சம்பவங்களும் வந்து விடாமல் சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிற மாதிரி நாம் இல்லாமல் இருக்கும் காலத்தையும் அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அப்போது வந்து அவர்கள் தைரியமாகவும் ஒரு திராணியுடனும் அதை வந்து எதிர்நோக்கணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட நாம் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்க தாங்க செய்யணும். அதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் இப்போ உள்ள பெற்றோர்கள் நிறைய பிள்ளைகளுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்து செய்து அவர்களை எந்த ஒரு கடுஞ்சொல்லும் சொல்லாமல் எல்லாவற்றையுமே, அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து வீட்டில் விளையாடும் பொழுது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து அவங்க வீட்டு பிள்ளைய வந்து விசாரிப்பாங்க, நீ என்ன செஞ்ச முதல்ல அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து அப்படியான சூழல் வந்து இல்லைன்னு நான் சொல்கிறேன். அப்போது அந்த குழந்தை வளர்ப்பில் வந்து பிள்ளைகள் வந்து தவறு செய்யும் பொழுது நீ செய்கிறது தவறுன்னு சொல்லி வளர்த்து பழகணுங்க. ஏன்னா 20 வருடங்களுக்கு முன்பு இருந்த சமூக சூழல் வேறு, இப்போ உள்ள சமூக சூழல் வந்து வேறு. அப்போது எந்த விதமான ஒரு சொல்லுமே கேட்காமல் நாம் வளர்த்து அந்த குழந்தையை வெளியில் விடும் பொழுது திடீர்னு ரோட்டில் கிராஸ் பண்ணும்போது திடீர்னு யாரோ ஒரு ஆள் வந்து ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டு போகிறாங்க அப்படின்னா அது ரொம்ப காயப்படுத்தும். அப்போது இதை வந்து நாம் வந்து மனசில் எடுத்துக்கணும். அதே சமயம் எவ்வளவு கண்டிப்பு தேவையோ அதே சமயம் பழைய முறையில் ரொம்ப கண்டிப்போட வளர்வதுனால நீங்கள் பார்க்கலாம், ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் நட்பு அப்படின்னா ஆணாகட்டும் சரி பெண்ணாகட்டும் சரி ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப நட்பாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து வீட்டில் வந்து அவ்வளவு ஃப்ரெண்ட்லியான ஒரு அப்பா அம்மாவை வந்து இருக்க மாட்டாங்க. ரொம்ப கண்டிப்பாக தேவையானதை மட்டும் கொடுத்து அந்த மாதிரி தான் வளர்ப்பாங்கிறனால அந்த அன்பை வந்து வெளியில் வந்து தேடுற அந்த ஒரு ஜென்ரேஷன் வந்து இருந்ததுங்க. ஆனால் அது நல்லதும் கூட. இப்போது 2 விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பிள்ளைகள் வெறுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை வந்து கொடுக்காம இருந்துடாதீங்க. அவர்கள் செய்கிற தவறுகளை வந்து மறைக்காமல் நீ செய்கிறது தப்பு, இது நல்லதில்லைன்னு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் நான் ரொம்ப கண்டிப்போடு இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால நிறையா வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் சொன்னோமே, நீ என்ன செஞ்சேன்னு கேட்குற பழக்கம் வந்து வெகுவாக இருக்கிறதுனால நிறைய வீடுகளில் என்னுடைய தலைமுறையெல்லாம் இருக்குது, வீட்டில் போய் சொல்கிறதுக்கே ரொம்ப பயப்படுவோம். அப்போது ஒரு பெரிய பிரச்சனை அந்த அந்த பிரச்சனையை வந்து அந்த குழந்தையை ஆட்கொள்ளும் பொழுது அதையும் வீட்டில் போய் சொல்கிறதுக்கு வந்து பயப்படுற ஒரு சூழல் உருவாகும். அப்போது குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பேலன்ஸ்டான ஒரு விஷயங்க, நியூட்ரலாக பண்ண வேண்டிய ஒரு விஷயங்க. அதை வந்து நீங்கள் வந்து மனதில் வைத்துக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இதன் மூலமாக சொல்ல நினைக்கிறது. ஒரு தோழியாக, ஒரு சகோதரியாக தான் நான் சொல்கிறேனே தவிர்த்து எனக்கு வந்து மிகவும் தெரியும் அதனால் நான் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து சொல்லலைங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து என்னை வளர்த்து நான் இந்த வயதில் வந்து நான் யோசிக்கிறது. அம்மா வந்து என்னை அவ்வளோ கண்டிப்போடு இருந்தாலுமே இன்னுமே எனக்கு தோணும், அம்மா கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கூட இருந்திருக்கலாமோ அப்படின்னு. ஆனால் இன்னொரு விஷயமும் நான் உறுதியாக சொல்கிறேன். இப்போ உள்ள இந்த இளம் பெண்களுக்கு, பதின் பருவத்து பெண்களுக்கு அம்மா வந்து நம்மை வந்து ரொம்ப கண்டிக்கிறாங்க, இந்த இடங்களுக்கு போகாத செய்யாதன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் வந்து உங்கள் மீதோ அல்லது நம்மை சுற்றி இருக்கும் சமூகத்தின் மீதோ அவங்களுக்கு எந்த விதமான வெறுப்பும் கிடையாதுங்க. நான் இப்போ உணர்றேன், அம்மா அப்பொழுது என்னை அவ்வளோ கண்டிப்போடு வளர்த்தாலுமேவும் அவங்க என்ன ஒரு ஒரு மனநிலையில் அவர்கள் அதை செய்தாங்க அப்படின்னா, என்னுடைய பிள்ளைக்கு அவள் தனியாக வெளியில் செல்லும் பொழுது தன்னை பாதுகாத்து கொள்ளும் அளவுக்கு உடல் வலுவும் அறிவும் சேர்ந்து வரும் வரையில் அவளுடைய வாழ்வில் எந்த விதமான நெருடலான சம்பவங்களும் நிகழ்வுகளும் நிகழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி என் அம்மா ஒரு தொலைநோக்கோடு யோசிச்சிருக்காங்கிறது எனக்கு இப்போ புரியுது. அம்மாவினுடைய அப்படி ஒரு வளர்ப்புனால பதின் பருவங்களில் வர எந்த விதமான சங்கடமான நிகழ்வுகளும் என் வாழ்க்கையில் வந்து கிடையாதுங்க. நான் சுதந்திரமாக இருக்கிறேன். எந்த விதமான நினைத்தால் ஐயோ அதை நினைக்கக்கூடாதே அப்படிங்கிற அளவுக்கு நடக்கிற நிகழ்வுகள் வந்து எதுவும் எனக்கு வந்து நடக்கலை. இது ஏன் அப்படின்னா அம்மாவினுடைய வளர்ப்பு. இப்பொழுது வரைக்கும் நான் இறக்கும் தருவாயிலும் கூட எனக்கு வந்து சங்கடம் தரக்கூடிய நிகழ்வுகள் எதுவும் இல்லாமல் வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சதுக்கு வந்து என்னுடைய அம்மாவிற்கு தான் வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேங்க. அதே சமயம் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலுமேவும் அதை எதிர்கொண்டு வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா அது என் அப்பா கொடுத்த அறிவும் தைரியமும்னு நான் நினைக்கிறேங்க. அப்போது நாம் ரெண்டே ரெண்டு விஷயத்தை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். அன்புங்கிற பேரில் ரொம்ப அவங்கள பாதுகாத்து கூண்டுக்குள்ளேயே வச்சுருந்து வெளியில் விட்டால் எப்படி ஒரு ஒரு அது பறவையாகட்டும் ஒரு மிருகமாகட்டும் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய பிள்ளைகளும். அந்த தவறையும் செய்திடாதீங்க. அதே சமயம் வெளியிலேயே இருக்கட்டும், அப்படின்னா தான் உலகம் தெரியும் அப்படின்னு சொன்னால் வீடுன்னா என்ன, அன்புன்னா என்ன அப்படின்னு தெரியாமலே வந்து அவர்கள் வயது வரும் பொழுது நம்மளையும் அதே மாதிரி தெருவில் விடுற சூழல் வரும் அப்படிங்கிறதையும் வந்து யோசிக்கணும். ஒரு தோழியாக உறவாக நான் இதை சொல்கிறேங்க. இறைவியுடன் இணைந்து பயணியுங்கள். நன்றி, வணக்கம்.